தலைவர்களெல்லாம் விரும்புகிறார்களோ இல்லையோ, தொண்டர்கள் விரும்புகிறார்கள் என்கின்ற காலம் வந்துவிட்ட பின்னால் தலைவர்கள் தப்ப முடியாது என்கின்ற நிலைமை அரசியலில் ஏற்பட்டிருக்கிறது. பல சமயங்களில் நினைக்கிறார்கள், ஒவ்வொருடைய கனவும் ரொம்ப பெரிதாக இருக்கிறது. MGR ஒருவருக்குத்தான் உள்ளே நுழைந்த உடனேயே வெற்றி குதிரையில் ஏறி உட்காருகின்ற ஆற்றல் இருந்தது. அதற்கு மிகப்பெரிய காரணம், அவர் தொடக்கத்திலே 1952 53 அண்ணாவோடு சேர்ந்து பயணம் செய்தவர். திமுகவை முன்னெடுத்து சென்றதில் அண்ணாவுக்கு அடுத்த பெரிய இடம் MGRக்கு தான் உண்டு. எங்கள் திராவிட பொன்னாடே என்றும் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று அவர் பேசித்தான் திராவிட நாடு நம்முடைய நாடு என்பதே மக்களுக்கு தெரிய வந்தது. அண்ணாவின் படத்தை, திமுக என்கின்ற பெயரை, அண்ணாவின் தலைமையை கடைசி கட்டம் வரையிலும் கொண்டு போய் சேர்த்தவர் MGR தான். கொள்கையோடு சேர்ந்து வளர்ந்தார். கொள்கை அவருக்கு புரிந்தது. அரசியல்வாதிகளோடு பழகினார். அந்த கட்சியில் பல பேருக்கு அவர் வளர்ப்பு தந்தையாக துரைமுருகன் போன்றவர்களுக்கெல்லாம் அவர் இருந்தார். நன்றி பாராட்டுகிறவர்களும் இருக்கிறார்கள், பாராட்டாதவர்களும் இருக்கிறார்கள் என்றாலும் கூட அவர் எப்பொழுதும் பெருந்தன்மையாக நடந்து கொண்டு பரோபகாரியாக ஒரு அரசியல் தலைவனாக இருந்தவர் MGR.